இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவர் இயேசப்பா கிட்ட ஒரு குணம் மிகவும் ஒரு அதிசயத்தக்கதுன்னு சொல்லலாம். ஆண்டவர் அதிசயங்களின் ஆண்டவர், அது ஒன்றும் மறுப்பு கிடையாது. இருந்தாலும் இந்த உலக பெரும் தலைவர்களை விட, இந்த உலகிலே வாழ்கின்ற வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகிற மிக பெரும் ஞானிகளை விட இன்னும் என்ன சொல்லலாம், அனைவரையும் விட நம்முடைய ஆண்டவர் எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாருன்னு சொன்னா, தன் சீடர்களுக்கு என்ன சொல்றாரோ, நமக்கு என்ன அவர் கற்பிக்கிறாரோ அதை செய்து காட்டி கற்பிப்பது நம்முடைய ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று நினைக்கிறேன். பாதங்களை கழுவுவார். என்ன ஆண்டவர்னு சொல்றீங்க, போதகர்னு சொல்றீங்க. ஆண்டவரும் போதகருமான நானே உங்கள் பாதங்களை கழுவுறேன்னா நீங்களும் அவ்வாறு என்ன பண்ணுங்க, தாழ்ச்சியோடு இருங்க, எல்லாரும் பாதங்களை இங்க கழுவுங்கன்னு சொல்லுவார். தன் நண்பனுக்காய் உயிரை கொடுப்பதை காட்டிலும் மேலான அன்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவார் ஏசப்பா. தன் நண்பர்களுக்காக உயிரையே கொடுப்பார். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டி ஆண்டவர் சொல்லுவார். என்றால் மன்னி மன்னிச்சுக்கோ, அதை பொறுத்துட்டு போன்னு சொல்லுவார். ஆண்டவர் இறக்கும் அளவும் பொறுமையாக இருப்பார். சிலுவை மரத்துல சொல்லுவார் பாருங்க, தந்தையே உங்களுக்கு சேதனன்னு தெரியாம செய்யறாங்க, இவங்களை மன்னிச்சிருங்க. சிலுவை மரத்துல அடுத்த வினாடி உயிர் போக போகுது. அப்போது ஆண்டவருடைய வார்த்தை, தந்தையே இவங்க செய்யறது என்னன்னு தெரியாம செய்யறாங்கப்பா, இவங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவார். மன்னித்து விட்டு நீங்களும் மன்னிங்கன்னு சொல்லுவார். இந்த மன்னிக்கும் குணம் இருந்தா மனுஷன் இந்த உலகத்துல இந்த உலகத்துல எதுவுமே இந்த எந்த தீமையும் இருக்காது உலகத்துல. இந்த மன்னிக்கிற குணம் இருந்துன்னு வச்சுங்களேன், ஆண்டவர் வந்து நற்செய்தி இன்னைக்கு பார்க்கணும். நற்செய்தி இன்னைக்கு அற்புதமான நற்செய்தி இன்னைக்கு. தன்னை தெரியவே தெரியாது, அவனை பார்த்ததே கிடையாது என்று தன்னை யாருன்னே தெரியாது என்று போய் சொன்ன பேதுருவை ஏசப்பா நம்ம ஒரு மூன்று கேள்விகளை மட்டும் கேட்டு இந்த திரு அவைக்கு தலைவராக அவரை என்ன சொல்றாரு, உறுதிப்படுத்துறார். முதல்ல சொல்லிட்டாரு, எப்பொழுது வாழ்வதரும் வார்த்தை தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பேதுரு அறிக்கையிட்ட பொழுது எப்ப சொன்னாரு, உன் பெயர் பாறை, இந்த பாறை திருச்சபை கட்டும் என்று சொல்லிட்டாரு. இருந்தாலும் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துறாரு பாருங்க. நான் தெரியாதுன்னு சொல்லிட்டானே இவன், இவன் தேவையில்லை என்று ஆண்டவர் மாறி போல பாருங்க.
மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். அந்த வார்த்தைக்கு இலக்கணம் சொல்ற பாருங்க ஏசப்பா இங்க. முதல் கேள்வி, அதாவது கடவுளுக்கு தெரியும் மனுஷன் யாரு, அவனுடைய குணம் என்ன, அவன் இந்த இந்த ஒரு மனுஷன் ஒரு சமுதாய பிராணி, இந்த உலகத்தோட இணைந்து வாழ்கிறவன். கடவுளையே மொத்தம் அப்படியே பிடிச்சிக்கின்னு அப்படி வேற எதுவுமே எல்லாம் இருக்க முடியுமா? ஆண்டவருக்கு தெரிய முடியாது, நிச்சயமா முடியாது. மனுஷன் இந்த உலக காரியத்துல அவன் ஈடுபட தான் செய்வான். இருந்தாலும் எனக்கான ஒரு இடம் உங்க கூட இருந்தா போதும். ஆண்டவர் தான் எதிர்பார்க்கிறாரு பாருங்க பாப்போம். உதாரணத்துக்கு இதனால பெரிய பிரச்சனை வரக்கூடும். உதாரணத்துக்கு நான் நான் வந்து அப்பா என்னுடைய பிள்ளை என் குழந்தைகிட்ட போயிட்டு நீ என்னை மட்டும்தான் நேசிக்கணும், உன்னுடைய அன்பு முழுக்க எனக்கு தான், வேற எங்கேயாவது போச்சு கொன்னு விடுவோம் கொன்னு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லுகிறவன் நல்ல தலைவனாக, நல்ல தகப்பனாக, நல்ல வழிகாட்டியா இருக்க முடியாது. அந்த பிள்ளை மனசுல அப்பாவுக்கு ஒரு இடம் வந்தா போதும், நீ எல்லாரும் அன்பு செய், தப்பு இல்லை, நீ வந்து வாழ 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 இருக்கிற பிள்ளை இருந்தாலும் அப்பாக்குன்னு ஒரு ஸ்தானம் இருந்தா போதும் அப்படி நினைக்கிறவன் தான் தலைவனா தலைவனா ஒரு ஒரு இதுவா இருக்க முடியும். ஏசப்பா சொல்ற பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏசப்பாட கேள்வி பாருங்களேன், அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, இவர்களை விட எல்லா சீடர்களையும் இவர்களை விட மிகுதியாக என்ன அன்பு செலுத்துகிறாயா? என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் என்ன பிடிக்கும், இவன் அன்பு என்ன அன்பு செய்யறாங்க, இவர்களை விட இல்லையா எனக்கு நீ டாப் இடம் கொடுத்துருக்கிறியா, அன்பு செய்றியா? உடனே பேதுரு அந்த வார்த்தையை டப்புன்னு கவனிக்கணும். பாருங்க பார்ப்போம். இயேசுவே, ஆமா ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என்பது உமக்கு தெரியுமே. அப்படியா? சரி, என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர். சரி, என் மந்தையை நீ பார்த்துக்கோ, பேணி அதை அதை வளர்த்து பராமரித்து நீ பார்த்துக்கோ. சரி, இரண்டாவது முறை கேள்வி. முதல்ல மிகுதியாக அந்த வார்த்தையை கவனிச்சுக்கணும், கவனிக்கணும் நாம. அடுத்த ஏசப்பாட கேள்வி பாருங்களேன். தெரியும் பேதுரு கொஞ்சம் கொஞ்சம் வேகத்துல சொன்னாலும் கூட இல்லை, அவன் உலகத்துல மனுஷன் இல்லையா. அப்ப அவனுடைய அடுத்த நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க பார்ப்போம். யோவானின் மகன் சீமோனே, என் மீது அன்பு செலுத்துகிறாயா? முதல்ல இவர்களை விட மிகுதியாக, இந்த ரெண்டு வார்த்தையும் கட் பண்ணிட்டு தெரியும் ஆண்டவருக்கு முடியாது. மனுஷன் எப்படிப்பட்டவன் இல்லையா? அவனுக்கு காசு பணம் பிடிக்கும் பிடிக்கும் அவனுக்கு வேற இந்த உலக காரியம் பிடிக்கும், இந்த உலகத்திற்கு எல்லாம் அனைத்து மகிழ்ச்சியும் எனக்கு பிடிக்கும். எல்லாத்தோட மிகுதியாக என் டாப்ல வச்சு நிச்சயம் மனுஷன் வச்சிருக்க மாட்டான். ஆண்டவருக்கே தெரியுது. அது நல்லா கவனிக்கணும், நம்ம வாசத்துல கவனிக்கணும்.
ஆண்டவருக்கு தெரிந்து பாருங்க. ஆனா அதை கட் அவர் கட் பண்ணிக்கிறாரு பாருங்க பார்ப்போம். யோவான் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா? என் மேல அன்பு செய்தியா நீ? அடுத்த கொஸ்டின் அடுத்து பாருங்க பார்ப்போம். எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். அது பாருங்க பார்ப்போம். என் ஆடுகளை மேய். முதல்ல பேணி வளர். என்ன அர்த்தம்? நீ அதனை பராமரித்து அதனை ப பக்குவப்படுத்தி, நான் பேணுதல்னு அர்த்தம். அதை நீ கவனிச்சுக்கிட்டு அதுக்கு சாப்பாடு தண்ணி கொடுத்துக்கிட்டு பேணி வளர் என்பது வேறு வார்த்தை. என் ஆடுகளை மேய், நீ மேய்ச்சிட்டு தான் இருக்கணும். நீ ஒரு சின்ன ஒரு இறக்க வார்த்தை வார்த்தையில பாருங்க பாப்போம். மூன்றாவது கேள்வி. இன்னும் ஆண்டவருக்கு தெரியும், இல்லை இல்லை அவன் சும்மா தான் சொல்றான் பேதுருக்கு தெரியாதா எனக்கு, மனுஷன் ஆச்சு, மனுஷங்களாச்சு நம்மளாம். சரி, அதுக்கு அடுத்த கேள்வி பாருங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவர்களை விட மிகுதியாக அன்பு செய்தியா? அதுக்கப்புறம் நீ அன்பு செய்தியா? மிகுதியாக விட்டாச்சு. அதுக்கு அன்பு பாரு பார்ப்போம். இயேசு அவரிடம், யோவான் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா? உனக்கு எல்லாருமே அன்பு இருக்குது, அந்த லிஸ்ட்ல நானும் இருக்கிறேனா? பேதுருவுக்கு தூக்கி வாரி போடுது. ஏடா இவங்க எல்லாரையும் விட அன்பு செய்றியான்னு சொல்லி என்ன கடவுளை தன்னை எங்க வச்சு உசத்தி வச்சு பார்த்தாரு. கடவுள் தான் உயிர் மூச்சு, இந்த மூச்சுக்கு இணையாக அவர் தான் எனக்கு. இந்த மூச்சு போகும்போது தான் அவரை விடணும். அதான் மிகுதியான அன்பு. அவர் தான் டாப்பு, அவர் தான் நம்பர் ஒன், இதெல்லாம் அப்புறம்தான். இப்படி கேள்வி கேட்ட ஆண்டவர் கடைசியில இப்படி இறங்கி வர ஆண்டவர், ஆண்டவர் அதான் ஆண்டவருடைய குணம், இறங்கி வராரு பாருங்க, இறங்கி வராரு பாருங்க. இந்த இறங்கி வருதலுங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. விடுதலை பட மூன்றாம் அதிகாரம் பார்க்கணும். என் மக்கள் எகிப்துல படுற கஷ்டத்தை நான் பார்த்தேன், என்னை நோக்கி கூக்குரலிடுறாங்க நான் கேட்டேன், எனவே அவர்களை விடுவிக்க இறங்கி வந்துள்ளேன்னு சொல்லுவார். ஆண்டவர் எந்த அளவுக்கு இறங்கி வராரு பாருங்க பாப்போம். ஒன்னு யோவான் மூணு ஒண்ணுல சொல்லுவார் பாருங்க பாருங்க. யோவான் சொல்லுவாரு, நாம் சந்தோஷப்படணும், நம்மளாம் பெருமை பண்ணணும். ஏன் தெரியுமா? நம்மளாம் கடவுளுடைய மக்கள்னு அழைக்கப்படுறோம், நம்மளாம் கடவுளுடைய பிள்ளைகள்னு அழைக்கப்படுறோம். கடவுள் யார் யாரு? இந்த உலகை படைத்த பராமரித்த பரம்பொருள், அவருடைய பிள்ளைங்க நாம் அழைக்கப்படுறோம்னா நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணி யோசிச்சு பாருங்கப்பா. இப்ப கடவுள் எந்த அளவுக்கு இறங்கி வந்து நம்ம அனு நம்மளை வந்து தன் பிள்ளைங்களா நம்ம ஏற்றுக்கிறாரு பாருங்க. இங்கேயும் இறங்கி வராரு பாருங்க பாப்போம். கடைசி இறுதியா அவர் கேட்கிற கேள்விதான், சீமோனே, உனக்கு இல்லையா என்னிடம் அன்பு உண்டா? உனக்கு என் மேல பாசம் இருக்குதா? மிகுதியா வேண்டாம், நான் தான் நம்பர் ஒன்னு வேண்டாம், நான் தான் டாப்புன்னு வேண்டாம், எல்லாரும் அன்பு செய்யறல, அந்த மாதிரி எனக்கு உங்ககிட்ட எனக்குன்னு ஒரு அன்பு இருக்குதா? போதும். இங்கே பேதுருவுக்கு மனசு பாருங்க, என் அது பாருங்க பார்ப்போம். இதெல்லாம் பதில் சொன்ன அவர் இப்ப பதில் சொல்லலை, சரணாகதி அடைகிறார். அதுக்காரங்க பார்ப்போம். இயேசு மூன்றாம் முறை இல்லையா கேட்க கேட்டதால் பேதுரு துயருற்று வருத்தப்படுறாரு. நீதான் பாருன்னு நம்மளை சொன்னாரு, நீதான் எல்லாம் சொன்னாரு, சொர்க்கத்தின் திறவுகோலும் உன்கிட்ட கொடுப்பேன்னு சொன்னாரு, நீ எதெல்லாம் விண்ணகத்துல கட்டுறியோ அதெல்லாம் சாரி மண்ணகத்துல கட்டு அதெல்லாம் விண்ணகத்துல கட்டப்படும்னு சொன்னாரு, நீ யாரை மன்னிக்கிற அவங்க நாங்களும் மன்னி விண்ணகத்துல மன்னிப்பேன்னு சொன்ன, அப்படியெல்லாம் என் மேல நம்பிக்கை வைத்த ஆண்டவர் கடைசியில் ஒரு சொற்ப ஒரு ஆசைப்படுறா இருப்பாருங்க பாப்பா. எப்பா பேதுரு, எங்க என் மேல உனக்கு ஒரு பாசம் இருக்குதா சொல்லு. கடவுள் எந்த அளவுக்கு இறங்கி வந்து தன் பிள்ளைகளை பற்றி பேசுறாரு பாருங்க பாப்பா. சகோதரர்களே, அவர் துயருற்று, ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியுமே, உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஐயா, ஆனா மனுஷ பிறவிங்க ஐயா, நாங்க தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாதா என்று அவர்களை சரணாகதி அடைகிறார். நம்ம அப்ப திரும்ப நம்புறாரு, ஓகே, என் ஆடுகளை பேணி வளர். முதல் பதில் இங்க வருது, பேணி வளர். எனக்கு தெரியும், என்னை பற்றி ஆண்டவருக்கு தெரியும், உன்னை பற்றி ஆண்டவருக்கு தெரியும், நம்ம எல்லோரை பற்றியும் ஆண்டவருக்கு தெரியும். ஸோ நம்ம இங்கே நாடுகளை பேணி வளர். கடவுள் நம் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறாரு. இன்னைக்கு திருப்பாடல் பாருங்க பாப்போம். இன்னைக்கு நூத்தி மூணாவது திருப்பாடல். நம்முடைய குற்றங்களை நம்ம ஆண்டவர் என்ன பண்றாராம், ஒரு திசையிலிருந்து இன்னொரு திசை எவ்வளவோ தூரமோ அந்த அளவுக்கு நம்ம குற்றங்களை தூக்கி போட்டுறாராம். என்ன மாதிரியான ஆண்டவருடைய கிருபை பாருங்க. ஒரு திசையிலிருந்து இன்னொரு திசை எவ்வளவு தூரமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவம் தூக்கி போட்டுறாரு. படி பாவம் தேவையில்லை, என் பிள்ளை இருந்தா போதும் என்று நம்மை அவர் அரவணைத்துக் கொள்கிறார். ஆனால் அப்படி அரவணைக்கும் ஆண்டவருக்கு அட்லீஸ்ட் ஒரு அன்பு செய்யற அந்த லிஸ்ட்லயாவது ஆரம்பம் வைக்கணுமா இல்லையா? நம்ம வைக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அட்லீஸ்ட் அன்பு செய்யற பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட் இது பிடிக்கும், இது பிடிக்கும், இது பிடிக்கும், இது பிடிக்கும், அந்த லிஸ்ட்லயாவது அவரை முன்ன ஒன்று வைப்போமே. எனக்கு காசு பிடிக்கும், உலக பெருமை பிடிக்கும், இந்த மண்ணுலக புகழ் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும் சொல்லிட்டு இது கூட ஏசப்பாயும் பிடிக்கும் என்று கடைசியில கொண்டு போய் அவரை தூக்கி போடாம அட்லீஸ்ட் இந்த அன்பு செய்த லிஸ்ட்லயாவது முன்ன வைப்போமே அவரை. எனக்கு ஏசப்பாவை பிடிக்கும், அதுக்கப்புறம் எதை பிடிக்கும் வைப்போமே. ஆண்டவருக்கு மகிழ்ச்சி உண்டாங்க சகோதரர்களே. அதைத்தான் இங்கே முதல் வாசகத்துல பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார்.
அவருக்கு அழிவு என்பதே கிடையாது என்று பேதுரு வாயார அறிக்கை. இன்னும் ஏசப்பா வாழ்ந்து கொண்டிருக்கார் உலகத்தில். இறந்தாரு, உயிர்த்து இன்னைக்கு இருக்கிறாரு. உங்க எல்லார் பார்வைக்கும் அவர் உயிர் செத்து போயிட்டான்னு நினைக்கிறீங்க நீங்க. உயிர்த்து என்னை அழைத்து தமஸ்கு போற வழியில் என்னை அழைத்தான், அவனை பார்த்தேன், அவனை குரலை கேட்டேன், எனக்கு காட்சி கொடுத்தார். திருத்துரு ஒன்பதாம் அதிகாரம் சாட்சியம் சொல்லுகிறார். அப்படி ஒரு சாட்சிய வாழ்வு ஆண்டவருக்காக வாழ்ந்தால் ஏசப்பாவுக்கு மகிழ்ச்சி. சகோதரர்களே, கடவுள் நம்ம குற்றங்களை பார்க்கறது கிடையாது. பேதுரு பாருங்க, பேதுரு பேதுரு எனக்கு தெரியான்னு சொன்னல, நீ வெளியே போட்டு சொன்னாரா? கிடையாது. தன்னை மறுதளித்த ஆண்டவர் அந்த பேதுருவுக்கு ஆண்டவர் எவ்வளவு பெரிய கிருபையை கொடுக்கிறார் பாருங்க பார்ப்போம். என் ஆடுகளை என் மந்தையை இந்தா நீ பேணி வளர். தான் சேகரித்த அந்த பொக்கிஷத்தை திரு அவையை பேதுரு கையில கொடுத்துட்டு ஆண்டவர் என்ன பண்ண விண்ணேற்றம் அடைகிறார். சகோதரர்கள், கடவுள் அப்படிப்பட்ட ஆண்டவர். குற்றம் குறையில நான் நாம ஒரு சின்ன ஒரு குத்தம் குறை அந்த ஜென்மத்துக்கும் சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா நீங்க? ஏதோ சின்ன பிள்ளையா தான் இருக்கும், சாகும் வரை அன்னைக்கு நீ செஞ்சல்ல, அன்னைக்கு அன்னைக்கு செஞ்சல, நான் போய் சொல்றேன் மெய் சொல்றேன், யோசிச்சு பார்க்கணும். நாம் மாற்றிக்கொள்ளும். ஆண்டவர் மாத்திக்கிட்டாருங்க. ஆண்டவர் அந்த குணத்தோட இருக்கிறாரு, நமக்கு அதை கற்பிக்கிறார். நம்ம ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம்? சகோதரர்களே, கடவுள் எல்லாவற்றையும் பேதுரு மன்னித்து பேதுருவை திருஅவைக்கு தலைவராக உண்டாக்குறாரு பாருங்க. பாப்போம். நாம ஏன் பிறர் குற்றங்களை மன்னிக்க கூடாது? மன்னித்து நாம ஏன் ஏசப்பா ஏசப்பாவுடைய அந்த ஒரு ஒரு சாட்சியை வாழ வாழக்கூடாது? சிந்திப்போம், சந்திப்போம்.